உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது புதிய சிம்மராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தின சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ராசி அதிபதி சூரியனையும் ராசியையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. ராசி அதிபதி ஐந்தாம் பார்வையாகவும் ராசியை ஏழாம் பார்வையாகவும் குரு பார்த்து கொண்டுள்ளது. இன்றைய தினம் உங்களது மனோதைரியம் அதிகரிக்கும் நாளாக இருக்கிறது. உங்களது தேகமும் உடலும் மிகவும் ஆரோக்கியம் பெற்று காணப்படும். உங்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உறுதுணை மிகவும் அதிகமாக உதவிகள் கிடைக்கும். ராசிநாதன் சூரிய பகவான் இன்று உங்களுக்கு பல லாபங்களை உண்டாக்கி தருகிறார். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையுமே சிறப்பாக சிந்தித்து செயல்படுத்தி முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இடமாற்றம் சம்பந்தமான தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது அனைத்து காரியங்களும் இன்று உங்களுக்கு மிகுந்த மனநிறைவை தரும் நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முயற்சிகளில் அதிக ஆர்வம் ஏற்படும். பொருளாதாரத்தில் சிறிது முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் செல்லும் இடங்கள் அனைத்திலும் இன்று உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மிகவும் அதிகரித்து காணப்படும். திருமண முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். திருமண முயற்சிகள் இன்று சுபகாரிய பேச்சுகள் அனைத்தும் நல்ல முடிவை தரும். இதுவரை நீங்கள் கடுமையாக முயற்சி செய்தும் நடக்காத காரியங்கள், தள்ளி போன காரியங்கள் இன்று தானாகவே நடைபெறும். உங்களது பழைய முயற்சிகளின் வெற்றி இன்று கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் உங்களது பேச்சை மதித்து உங்களது குணத்தை அறிந்து கொண்டு அதுக்கு தக்கபடி மிகவும் சிறப்பாக நடந்து கொள்வதால் நீங்கள் மனமகிழ்ச்சி மற்றும் நிம்மதி ஆகியவற்றை பெறுவீர்கள். அடுத்து நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து அடையும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதில் நீங்கள் சற்று நிதானமும் கவனமும் தேவை. உங்களுக்கு எப்பொழுதுமே பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள் ஏற்படாது, தீமைகளே அதிகம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் நாளாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், நன்மைகள் நடக்கும் ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு ஒரு பட்டியலை ஏற்படுத்தி வைத்திருந்தால் அதிலுள்ள காரியங்கள் அனைத்தையுமே நீங்கள் ஒவ்வொன்றாக செய்து முடிக்கலாம். அதற்கு இது மிகவும் சரியான நேரமாக அமைந்துள்ளது. உங்களது முயற்சிகளில் நீங்கள் வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது. உங்களது அன்பும் ஆதரவும் என்றுமே எங்களுக்கு முக்கியமான ஒன்றாகும். எனவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக சுட சுட கிடைக்கப்பெறும்.
நன்றி நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு திருப்திகரமானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மற்ற ராசிகளுக்கான தினப்பலன் வீடியோக்களின் லிங்கை கொடுத்துள்ளேன். அதனை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். Thank you friends, have a wonderful day.